என் மகனை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு அந்த மகன்கிட்டையும் கடைசியாக பேசிட்டு ஒரு தம்பதி தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் பொழைச்சிருந்தாலும் அந்த குடும்பத்தோட எதிர்காலமே இப்போ கேள்விக்குள்ளாகி இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன, விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளிப்பட்டி கன்னிமார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் வனராஜ். தச்சு தொழிலாளியான இவருடைய மனைவி விஜயா. தம்பதிக்கு கீதா என்ற மகளும் கௌதம் என்ற மகனும் உள்ளனர். சில வருடங்களுக்கு முன்புதான் மகள் கீதாவுக்கு ஆசையாசையாக திருமணம் செய்து வைத்துள்ளனர். ஆனால் அந்த திருமணத்திற்காக வாங்கிய கடன்தான் ஒரு குடும்பத்தையே நிலை குலைய வைத்துவிட்டது. மகள் கீதாவின் திருமணச் செலவிற்காக அதே பகுதியைச் சேர்ந்த ஆறு பேரிடம் மூன்று லட்சம் ரூபாய்க்கும் மேல் மாத வட்டி, வார வட்டி என்று கடன் வாங்கியுள்ளார் வனராஜ். மாதந்தோறும் தவறாமல் வட்டியும் கட்டி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் வட்டியும் அசலும் கொடுக்க முடியாத அளவிற்கு கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளார். பணத்தை கொடுத்தவர்களோ வனராஜை நெருக்கி தள்ளியுள்ளனர். வீட்டிற்கே வந்த சிலர் கொடுத்த கடனை கேட்டு தகாத வார்த்தைகளால் அவமானப்படுத்தியுள்ளனர். என்ன செய்வதென்று தெரியாமல் பரிதவித்து நின்றுள்ளார் வனராஜ். இதனால் அவரது குடும்பமே கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளது. அப்போதுதான் அந்த விபரீத முடிவையும் எடுத்துள்ளனர். கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த மகன் கௌதம் வெளியே சென்றிருந்த நேரத்தில் வனராஜும் விஜயாவும் வீட்டை பூட்டிவிட்டு வெளியே சென்றனர். கம்பம் கோம்பை சாலையில் உள்ள கன்னியம்மன் கோவில் ஓடை அருகே சென்ற அவர்கள் அங்கிருந்த அரளிக்காய்களை பறித்து தின்றுள்ளனர். இறப்பதற்கு முன் மகனிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்ட வனராஜும் விஜயாவும் மகன் கௌதமின் செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசியதோடு தாங்கள் செத்துப்போக முடிவு செய்துள்ளதாகவும் கதறி அழுதபடியே கூறிவிட்டு மயங்கி விழுந்துள்ளனர். அதிர்ச்சியடைந்த மகன் கௌதம் உறவினர்களுடன் விரைந்து சென்றார். மயங்கி கிடந்த தாயையும் தந்தையையும் மீட்டு கம்பம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். ஆனால் அங்கே சிகிச்சை பலனின்றி விஜயா பரிதாபமாக உயிரிழந்தார்.
ரொம்ப கடன் தொல்லை தாங்க முடியாமல் பூரா நெருக்கடி பண்ணவும் சாகிற நிலைமைக்கு போய் அரளிக்காய் மருந்து குடிச்சிட்டாங்க. குடித்து எங்கள் மச்சினரும் இதே சூழ்நிலைமையிலேருந்து அவர் மருந்து குடித்து சீரியஸான நிலைமையில் இருக்கார். இந்த கடன் கொடுத்தவங்களை பூராமும் ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறேன்.
மனைவி விஜயா உயிரிழக்க கணவன் வனராஜுக்கோ தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த கம்பம் வடக்கு காவல்துறையினர் உயிரிழந்த விஜயாவிடம் இருந்த கடிதத்தை கைப்பற்றியுள்ளனர். அதில் கடன் கொடுத்தவர்கள் அவமானப்படுத்துவதாகவும் தங்களை வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிட்டு தங்களது வீட்டிலேயே சமைத்து சாப்பிடுவதாகவும் இதனால் ஏற்பட்ட அவமானம் தாங்காமல் தற்கொலை செய்து கொள்வதாகவும் உருக்கமாக கூறியுள்ளனர். மேலும் கடன் கொடுத்தவர்கள் பற்றிய விவரங்களும் அந்த கடிதத்தில் இருப்பதால் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வட்டிக்காரங்களுடைய டார்ச்சர் அதிகமாகறனால தான் இந்த மாதிரி அவங்க சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்க.
இதே இதே மாதிரி எல்லாரையும் சில வட்டிக்காரங்க வந்து எல்லாத்தையும் டார்ச்சர் மக்கள் பண்ணுறனால தான் இந்த சூழ்நிலை தரனால அவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணும். கேட்டுக்கிறேன்.
கடன் தொல்லையால் கணவன் மனைவி தற்கொலைக்கு முயன்றதும் அதில் மனைவி உயிரிழந்ததும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடிதத்தை கைப்பற்றியுள்ள காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதே உறவினர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Sureshkumar, news seven Tamil, Cumbum.